மனம் என்கிற ஒன்றை சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் உடல் ஆரோக்கியம் நிரம்பியவராக வாழ்வார். மனதளவிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படியோ அதன் அடிப்படையில் தான் உடம்பிலே வியாதிகள் உருவாகிறது. வியாதிகள் உருவாவதற்கு இரண்டு காரணம். ஒன்று உணர்வு, இன்னொன்று உணவு. உணவு தவறாக இருந்தால் வியாதிகள் உண்டாகும். உடம்புல சத்து இருக்காது. அதிகமான மாமிச பொருட்களையும் அதிகமான கொழுப்பு உணவுகளையும் சாப்பிட்டால் அவர்களுக்கு உடல் பருமன் உண்டாகி கொழுப்பு உடம்பிலே அதிகமாக சேர்ந்து மலச்சிக்கல் உண்டாகி உடம்பு அதிக வேர்வை, துர்நாற்றம், இப்படி பல பிரச்சனைகள் உண்டாகும். உணர்வு ஒழுங்குபடுத்தப்படவில்லை என்றால், இப்போ எதுக்கெடுத்தாலும் எதிர்பார்த்து அதிகமாக காத்திருக்காங்கன்னா உடம்பு சூடாகிட்டே இருக்கும். எதுக்கெடுத்தாலும் குற்ற உணர்ச்சியிலே இருக்காங்கன்னா ஸ்கின் பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மனசுல நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்னா அது மலச்சிக்கலை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய மனதுக்குள்ளே நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ உங்களுடைய உள் இயக்க சூழ்நிலை உடம்பை பாதிக்கும். உலகில் இருக்கும் மக்களில் இருக்கக்கூடிய வியாதிகளினுடைய நீங்க வகை வகையாக கணக்கெடுத்தால் ஒருவர் உடம்பில் இருக்கக்கூடிய 70% வியாதிகள், 70-90% வியாதிகளுக்கு அடிப்படை காரணம் கோபமாகவும் ஆத்திரப்பட்டும் கத்தி பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு தைராய்டு அதிகமாக வந்துவிடும். நம்ம காரணமே மனசுதான். மனம் என்கிற ஒன்றை சரி செய்து விட்டால், மனம் என்கிற ஒன்றிலிருந்து வியாதியை நீக்கிவிட்டால் அதன் பிறகு வாழ்க்கை முழுக்க நிம்மதியாக இருக்கலாம். உணவு, உணர்வு இரண்டையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு போனாதான் அது குவாலிட்டியான ஒரு டயட் பேட்டர்ன். நான் உங்களுக்கு அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உணவு முறை, உணர்வு முறை, இயற்கை உணவு, இனிமையான உணர்வு, இது இரண்டையும் நாம ஒருமுகமா கொண்டு போறோம். எத்தனை மருந்துகள் எடுத்தாலும், எத்தனை வைத்திய முறைகளுக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை அந்த நேரத்துக்கு தீர்க்கலாம், அல்லது ஒரு பிரச்சனையை கண்ட்ரோல்ல வாழ்க்கை முழுக்க மாத்திரை எடுத்து வைத்துக் கொள்ளலாம். குணப்படுத்த வேண்டும் என்றால் சுயமாக நாம் மாறினால் மட்டும்தான் முடியும். நம்மிடமிருந்து மாற்றத்தை துவக்கினால் மட்டும்தான் முடியும். நமக்குள்ளேருந்து தான் வியாதி உருவானது, நமக்குள்ள இருந்துதான் குணப்படுத்த முடியும்.
அதிகமாக பயப்படக்கூடியவங்களுக்கு இருதய பிரச்சனை, நெஞ்ச வலி உண்டாயிரும். ஓவர் ஃபுட்டு ஈட்டிங் பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு பிளட்டு கோளாறாகி இரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகும். தண்ணியே குடிக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது அதிக தண்ணி குடிக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்னி பிரச்சனைகள் உண்டாகும். கணவனால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், கணவன் எப்போதும் ஒரு பெண்ணை துன்பத்திலே வைத்திருப்பார் என்றால் அந்த பெண்ணுக்கு அடிவயிறு கலங்கி கர்ப்பப்பை பிரச்சனைகள் உண்டாகும். மனக்கலக்கம் வயிறு கலக்கமாக உண்டாகும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமையோ, இது மனப்பிரச்சனை தானே இது, பொறாமையோ போட்டியோ அதிகமான வெறித்தனங்களோ வயிறெரிச்சலோ இருந்தால் அல்சர் பிரச்சனை உண்டாகும். சாப்பாட்டிலையும் அல்சர் உண்டு. அது உணவால வரக்கூடிய பிரச்சனை. வியாதி உணவாலையும் வரும், உணர்வாலையும் வரும். அதிகபட்சம் வரக்கூடியது உணர்வினாலதான் வரும். பிரெயின் என்ன யோசிச்சு டிஸ்டர்ப் ஆனாலும் வயிறு ஆட்டோமேட்டிக்கா டிஸ்டர்ப் ஆகும். பிரெயினுக்கும் வயிறுக்கும் கம்யூனிகேஷன் கனெக்ஷன் உண்டு. தேர்டு பிரெயின் உங்க வயிறு, ஸ்டமக். ஃபர்ஸ்ட் பிரெயின் உங்க பிரெயின், செகண்ட் பிரெயின் உங்க முதுகுத்தண்டு, தேர்டு பிரெயின் உங்களுடைய வயிறு. மனிதர்களுடைய பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஏற்கனவே நடந்துவிட்ட ஒரு நிகழ்ச்சியை, பழைய கவலையை மீண்டும் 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 நினைத்து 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 கவலைப்பட்டு ஆண்டு 10 ஆகியும், ஆண்டு 20 ஆகியும், ஆண்டு 35 45 ஆகியும் கூட ஒரு சம்பவத்தை வாழ்க்கையிலே பழைய நாட்களிலே நடந்த அந்த சம்பவத்தை பற்றி மீண்டும் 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 யோசித்து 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 அதற்குள்ளேயே மூழ்கி கவலையை பற்றி நினைத்து, துன்பத்தை பற்றி நினைத்து, துன்பத்துக்குள்ளே மூழ்கி துன்பமாகவே மாறி எந்த நேரமும் துன்ப கடலிலே தன்னை மூழ்கடித்து நீந்தி கொண்டே இருக்கிறார்கள். துன்பத்துக்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்த கவலையான சம்பவம் அன்றோடு விட்டிருந்தால் போயிருக்கும். அதை இன்றைக்கு நினைக்க நினைக்க என்ன பிரச்சனை என்றால், அன்றைக்கு எவ்வளவு கவலையை கொடுத்ததோ அதற்கு மேல் அதிகபட்ச கவலையை இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கும்போது கொடுக்கும். நிஜமாக நடந்த கவலை இவ்வளவு இருந்தா அந்த கவலையை நம்ம அடிக்கடி நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க அது பெரும் கவலையாக மாறி இதயத்திலே அழுத்தத்தை உண்டாக்கி அது பிளட் பிரஷரை கொடுக்கும், மலச்சிக்கலை கொடுக்கும், கண்ணு பிரச்சனையை உருவாக்கி தரும், லிவர் சரியா ஃபங்க்ஷன் ஆகாது, உடம்புல ரத்த ஓட்டம் சுவாசத்தை தடுத்து நிப்பாட்டி கொடுக்கும், மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளால பலவிதமான உடல் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய சிக்கல் உண்டாகிறது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனுஷனுக்கு மூணே பிரச்சனை தான் மனசுல. ஒண்ணு, நடந்த நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப நினைச்சு துன்பப்படுறது.
ரெண்டாவது, வாழ்க்கையில எது நமக்கு நடக்கவே நடக்காதோ, எது நடக்கவே முடியாதோ, எது நடக்கவே போறது இல்லையோ, அதன் மீது பெரிய ஒரு ஆசையை வச்சு அது நமக்கு நடக்கலையே நடக்கலையே நம்ம நினைக்கிறது. நான் மட்டும் ராஜாவா பிறந்திருந்தா இப்படி நினைச்சு ஒருத்தர் கவலைப்பட்டா, நம்ம பிறந்தாச்சு, அப்புறம் ராஜாவா பிறந்திருந்தா எப்படின்னா எப்படி இது நடக்குமா? அது அது நடக்கவே நடக்காது. இது எப்படி நடக்கும்? நம்ம பிறந்தாச்சு. நான் மட்டும் ஒரு ராஜா வீட்டுல ராஜாவா பிறந்திருக்க கூடாதா? நான் அம்பானிக்கு மகனா பிறந்திருக்க கூடாதா? நான் மட்டும் அமெரிக்கன் சிட்டிசனா இருந்திருந்தா, அதான் ஆல்ரெடி இந்தியன் சிட்டிசனா பிறந்தாச்சு, அப்புறம் எப்படி அமெரிக்கா சிட்டிசனா பிறக்க முடியும்? நான் வாழ்க்கையில நடக்கவே முடியாத ஒன்ன நினைச்சு இது எப்படி நடக்கும்? அமெரிக்கா சிட்டிசனா நான் பிறந்திருந்தா நல்லா இருக்குமே, நான் அமெரிக்கா சிட்டிசன் ஆகணும், எப்படி முடியும்? அமெரிக்கா சிட்டிசன் எப்படி பிறக்க முடியும்? சட்ட ரீதியா நினைச்சா கூட ஆக முடியும். இப்ப அதுக்கெல்லாம் மணி அடித்து விட்டார்கள், ஒன்றும் முடியாது. இப்ப அதெல்லாம் பெரிய சிக்கலா கிடக்கு. இப்ப சட்ட ரீதியா கூட அதுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த நாட்டுக்கு போய் நம்ம இருந்தோம்னா கொஞ்ச நாள்ல அந்த நாட்டினுடைய குடியுரிமை கூட பெற முடியும். இப்ப சில நாடுகள்ல அதெல்லாம் பண்ண முடியாது. சில ஆண்களுக்கு என்ன தோணுகிற, நான் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா, பொண்ணா பிறந்திருக்கலாமே, இது நடக்குமா, நடக்க போகுதா? சில பெண்களுக்கு என்ன தோணுது, நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தா. நடக்கவே முடியாத ஒன்றை நினைத்து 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 நடக்கவே முடியாத ஒன்றை நினைத்து நினைத்து கவலைப்படுவது யார் குற்றம்? நடக்க முடியாத ஒன்றை நினைத்து கவலைப்படுகிறோம், அதுவும் பிரச்சனை. மனுஷனுக்கு மூணே பிரச்சனை தான் மனசுல. ஒரு பிரச்சனை ஏற்கனவே நடந்ததை நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது. ரெண்டாவது பிரச்சனை நடக்கவே நடக்க நடக்க போகாத ஒண்ணு, நடக்கவே முடியாத ஒண்ணு. எனக்கு ஏன் கடவுளே இந்த அப்பா அம்மா கொடுத்த, வேற அப்பா அம்மா இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அப்ப அப்பா அம்மா சேஞ்ச் பண்ண முடியுமா? எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா இப்ப மாத்த முடியுமா? கல்யாணம் ஆனத, கல்யாணம் ஆன ஆளை கூட மாத்திடுவீங்க, யாராவது வேற கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். ஏற்கனவே கல்யாணம் ஆணுச்சு, அந்த நாள் அந்த கல்யாணம் ஆன சம்பவம், அதை மாத்த முடியுமா? மாத்தவே முடியாத, நடக்கவே முடியாத, நடக்கவே முடியாத எதிர்காலத்துல இது நடந்தா நல்லா இருக்கும், அது நடந்தா நல்லா இருக்கும்னா அது எப்படி? இதான் கவலை மனுஷனுக்கு. இதுதான் மன அழுத்தம். மொத்தம் மூணு பிரச்சனை.
முதல் பிரச்சனை என்ன? ஏற்கனவே நடந்ததை நினைச்சு கவலைப்படுறது. ரெண்டாவது பிரச்சனை என்ன? இனிமே லைஃப்ல நடக்கவே நடக்காத விஷயத்தை வச்சு கவலைப்படுறது. மூணாவது என்னன்னா, இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு நடக்கவே நடக்காத ஒன்றை நடந்து விடுமோ நடந்து விடுமோ என்று மனசுக்குள்ளேயே நடக்க வைத்து லிப்டிலே பயணம் ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பட்டன் அமைக்கி 7வது ஃப்ளோர் போறதுக்குள்ள நம்மளே கரண்டை ஆஃப் பண்ணி அங்கேருந்து அத்துக்கிட்டு கீழே விழுந்தா எப்படி இருக்கும்னு நாமளே யோசிச்சு பாக்குறோமே. லிப்ட்ல நடக்காத ஒன்ன நடக்கிற மாதிரி நினைச்சு பார்த்து 7வது மாடி போய் சேர்ற வரைக்கும் நமக்கு கவலையே வந்துருது. 7வது மாடி போறதுக்குள்ள 2 தடவை நம்மளால சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்துடுறான் நினப்புலையே. 7வது மாடி போறதுக்குள்ள அவன் மேல போறதுக்குள்ள மேலேயே போயிட்டு வந்துடுறான். அவனையே அவனே சாவடிச்ச பாத்துறான். இது நடந்துருமோ அது நடந்துருமோ என்று கற்பனை செய்து அந்த கற்பனையிலே பிரச்சனையை உருவாக்கி அந்த கற்பனையிலே வாழ்வது. இதான் மூணாவது பிரச்சனை. ஆன்லைன் மீட்டிங் வந்தாச்சு, உக்காந்தாச்சு, டேட்டா முடிஞ்சிருமோ, திடீர்னு கரண்ட் கட் ஆயிருமோ, இப்படி நினைச்சா எப்படி நிம்மதி இருக்கும்? சோத்து பானை பொங்கிருச்சு, இறக்கி வைக்கிறோம், கையை சுற்றுமோ, இப்படின்னா எப்படி? அப்புறம் எண்ணெயை சட்டியை வச்சு அப்பளத்தை பொறிக்க அப்பளத்தை அள்ளி போயிடுறோம். திடீர்னு வெடிச்சு அப்படியே எண்ணெய் பூரா தெரிச்சு நம்ம முகத்துல வந்து பட்டா எப்படி இருக்கும்? இப்படி நினைச்சுக்கிட்டு போய் அங்க நிற்கிறது. நடக்காத ஒன்ன நடக்க போகுதுன்னு நினைச்சு, நடக்கிற மாதிரி நினைச்சு, நடந்த மாதிரி நினைச்சு, கொஞ்ச நேரம் அது அந்த நெகட்டிவை நினைச்சு மாடிப்படி 10 படி ஏறும் போதே 10வது படியிலேருந்து மேலேருந்து கீழே உருண்டு விழுந்தா எப்படி இருக்கும்? வாயில எப்படி ரத்தம் வரும், கை எப்படி கோணலாகும், எலும்பு எப்படி முறியும், எல்லாம் கற்பனை பண்ணி முடிச்சிடுறது. இப்போ ஒரு மழை பெய்யுது, வாசல்ல ஒரு சேருஞ்ச அதிகமாக கிடக்கு, புள்ள கடைக்கு போகுது, ஏய் வலிக்கு விழுந்துடாதடா சொல்றது எப்படி? வலிக்கு விழுந்துடாதடா, வலிக்கு விழுந்துருவான் அவன். வலிக்கு விழுந்து அவன் அவங்க பாருங்க, அவன் கடைக்கு போறான். நம்ம என்ன நினைக்கிறது? வலிக்கு விழுந்துருவான்னு நம்ம நினைக்கிறது. உள்ள சொல்லும், வாய் வச்ச விழுந்துட்டேன் அப்படின்பா. உன் வாய் என்ன வாயோ, நீ வாய் வச்ச நேரம் நடந்துருச்சும்பா. யாருக்காவது ஏதாவது நீங்க எப்பயாவது ஏதாவது நெகட்டிவா சொல்லி அவங்களுக்கு ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா அவங்க இப்படி சொல்லுவாங்க. நீங்க சொல்லலைன்னா கூட வேற எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. மாதிரி நீ வாய் வச்ச நேரம் எனக்கு இது நடந்துருச்சு, கத்திய வச்சு கட் பண்ணு, விரல நறுக்கிக்காத ரத்தம் வந்துடும் இப்படின்னு யார்ட்டையாவது சொல்லி அவங்களுக்கு ரத்தம் வந்துருந்துச்சுன்னு வைங்க. நடக்காத ஒன்ன நடந்த மாதிரி நினைச்சு அந்த ஆபத்தை நினைச்சு அந்த ஆபத்துல கவலைப்படுறது. லிஃப்ட் மேல போறதுக்குள்ள நம்மளையே நாம சாகடிச்சு நம்ம மேல போயிட்டு வர்றது, இது நல்ல பண்பாது? தேவையில்லாத கவலை.
மக்கள் இந்த மூன்று விஷயத்தில் தான் மாட்டுகிறார்கள். ஏற்கனவே நடந்த கவலையை திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கறது, அது வேண்டியதில்லை. இனிமேல் வாழ்க்கையில நடக்கவே முடியாத ஒன்றை நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது, இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, இப்படி வந்தா நல்லா இருக்குமே, இப்படி பிறந்துட்டோமே, இப்படி நினைச்சு கவலைப்படுறது, அதுவும் மனசு பிரச்சனை. இன்னொன்னு, எதுவுமே நடக்கலை ஆனா நெகட்டிவா நடந்துருச்சுன்னு நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது. இப்போ புள்ள கடைக்கு போகுது, வலிக்கு விழாம பொண்ணு ஏன் சொல்லணும்? பாதுகாப்பா போப்பா, போகும்போது கட்டவரல ஊனி போப்பா, சேரும் ஜெகதியமா இருக்கிற இடத்துல கட்டவரல ஊனி நம்ம பாதத்தை தரையில வச்சு போகும்போது கட்டவரல ஊனுனோம்னா எவ்வளவு பெரிய ஆற்று வெள்ளமா இருந்தாலும் நம்ம நிக்கலாம், வலிக்கு விழுக மாட்டோம், ஆற்று வெள்ளமா அடிச்சுக்கிட்டு போகாது. கட்டவரலுக்கு அவ்வளோ பவர். நடந்து போகும்போது எவ்வளவு சேறு சகதியா இருந்தாலுமே கூட காலை ஊனும்போது காலோட கட்டவரல் இருக்கு பாருங்க, அந்த கட்டவரல மட்டும் ஒரு அப்படியே ஒரு அழுத்தம் வந்து வேகமா கொடுக்கணும். கொடுத்து அடுத்த கால் எடுத்து வச்சு அடுத்த காலில் கட்டவரல் அழுத்தம் கொடுக்கணும், அடுத்த கால் கட்டவரல் அழுத்தம் கொடுக்கணும். சேறு சகதியில பட்டும் படாம சில பேர் நடந்து நடந்து போவாங்க, அவங்க தான் வலிக்கு விழுவாங்க. புள்ள போகும்போது என்ன சொல்லணும், சேறு சகதியில் நடந்தாக்க கட்டவரல ஊனி நடந்து போகணும்ப்பா, கட்டவரல ஊனி நடந்து போ, பாதுகாப்பா போயிட்டு வருவேன். இப்படி சொன்னா அந்த புள்ள போய் வரும். வலிக்கு விழுந்துடாதடா, வலிக்கு விடுமுடா, இப்படி சொன்னா அப்புறம் வலிக்கு தான் விழுவான். போகும்போது எச்சரிக்கையோ அல்லது அவங்களுக்கு அறிவுரையோ சொல்லி அனுப்புறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆபத்துக்களை உணர்த்துவது தப்பு. நீங்க எது நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கிறத விட எது நடக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் வேகமாவே நடக்கும். நீங்க எது நினைக்க கூடாது, எது நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, இது நடந்துடக்கூடாது, இது நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் முன்னுக்க நடக்கும். ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல அதான் வேகமா நடக்கும். கடவுள்கிட்ட போய் சாமி கும்பிட்டா எது வேணுமோ அதை கேட்கணும், எது வேண்டாமோ, சாமி எனக்கு நல்லா வேலை கிடைக்கணும் சாமி வேண்டுங்க, சாமி எனக்கு இந்த வேலை கிடைக்கக்கூடாது சாமி, இந்த வேலை தான் கிடைக்கணும் சாமின்னு ரெண்டா கொடுத்தீங்கன்னா சாமி இப்ப கன்ஃபியூஸ் ஆகி நீங்க எது கிடைக்கக்கூடாதுன்னு சாமி கிட்ட சொன்னீங்களோ அதை ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல எடுத்து நம்பர் 1ல வச்சு அதை கொடுத்துரும் சாமி. சாமிங்கிறது உங்க ஆள் மனசு. சாமிங்கிறது உங்க ஆள் மனசுல உள்ளதை ரிசீவ் பண்ணி அதை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டியான ஒரு எனர்ஜி அது. சாமின்னா உருவம், கல், சிலை அப்படி இல்லை. சாமிங்கிறது ஒரு எனர்ஜி. இந்த மூணு விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு ஏன் சொன்னேன் அப்படின்னா, மைண்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து மாறுவதற்கு முயற்சி எடுப்பீங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையில நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னொரு விஷயம் சொல்றேன், கவனமா கேளுங்க. நிறைய நெகட்டிவ் தாட் வருதுன்னு சில பேர் சொல்றீங்க. என்னைய பாருங்க, என்னைய பாருங்க, நிறைய நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னு சொல்றீங்க. என் மைண்டே சரியில்லைங்கிறீங்க, மனசு குழப்பமா இருக்குங்கிறீங்க, மனசுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருதுங்கிறீங்க, மனசுக்குள்ள நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் வருது, இறப்பு சம்பவங்கள் வருது, நான் இறந்துருவோம்னு பயமா இருக்கு, வேற யாரும் இறந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு, இறப்பு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் என்னைய எங்க பணமாக்கி நான் செத்தா என்ன ஆகும்னு எனக்கு தோணுது, யாராவது சக்கரை வியாதியிலேயோ ஹார்ட் அட்டாக்லயோ கேன்சர்லயோ சொந்தக்காரங்க செத்தா நமக்கும் அப்படி வந்துருமோன்னுலாம் எனக்கு பயமா இருக்கு, நெகட்டிவ் தாட் அதிகமா வருது.
திடீர்னு கோவம் வருது, திடீர்னு கவலை வருது, எவ்வளோ துன்பமா இருக்கு, மனசுக்குள்ள நிறைய மன அழுத்தங்கள் இருக்கு, இதை எப்படி போக்குவது என்று நிறைய பேர் என்னிடம் கேள்விகளை கேட்கிறீர்கள். கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்தை சொல்லி, விளக்கத்தை சொல்லி, ஒரு புதிய ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஆசிரியரை பார்த்து, இப்போ ஒரு அறிவியல் ஆசிரியர் இருக்கார், பதங்கமாதல் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் அவர் என்ன பதில் சொல்லுவாரு? சைனிட்டா காசிட்டா பத்தி பதில் சொல்லுவாரா? பதங்கமாதலை பத்தி சொல்லுவாரா? திடப்பொருள் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு பொருள் இடத்தை அடைத்து கொண்டு அது நிறை என்ன, அது எப்படி இடத்தை அடைத்துக் கொள்வது அப்படின்னு அதுக்கான விளக்கங்களை அவர் சொல்லுவார். அவர் தமிழ் இலக்கணம் ஆகு பெயர் என்றால் என்னன்னு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பார் அவரு. திரவ பொருள் என்றால் என்ன, திரவத்தினுடைய அளவீடு எவ்வளவு, வேகத்தினுடைய அளவீடு எவ்வளவுன்னு பிசிக்ஸ்ல ஒரு டவுட்டு போய் கேட்குறீங்க. சயின்ஸ் வாத்தியார பிசிக்ஸ்ல டவுட்டு கேட்குறீங்க. ஓம் விதின்னா என்ன, பாஸ்கல் விதினா என்னன்னு அவர்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. அவர் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி பத்திய விளக்கம் சொல்லுவாரு. நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்விக்கு தான் அந்த ஆசிரியர் பதில் சொல்லுவார். நீங்க பதங்கமாதல்னு கேள்வி கேட்கும்போது இரட்டை கிளவினா என்ன, ஆகு பெயர்னா என்ன, சொல் பொருள் பின்வரு நிலையணினா என்ன அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். அவரு நிறை நிறை நேர் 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 தேமா கருவிலம் கூவிலம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார் அவரு. என்ன கேள்வி கேட்கிறோமோ அதான் பதில் சொல்லுவார். இப்ப அல்ஜிப்ரால போய் கணக்கு வாத்தியார்ட்ட ஒரு டவுட்டை கேட்குறீங்கன்னா அது சொல்லி தருவார். கங்காருவோட அறிவியல் பெயர் என்னன்னு சொல்லி கொடுப்பாரு. நீங்க கணக்கு வாத்தியார்ட்ட போய் ஒரு கிராஃப்ல டவுட்டு கேட்குறீங்க, அவரு பென்சில் எடுத்து கிராஃப் எல்லாம் போட்டு இப்படி தப்பா கோடு போடணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் சொல்லி தர்றாரு. சில பேர் கிராஃப் ஷீட் எடுத்து கோடு போடுவான், மேலேருந்து கீழே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு போடுவான், பேப்பர் 4 துண்டா போயிடும். நடராஜ பென்சிலை ஷார்ப்பா சீவிக்கிட்டு பிளேடு மாதிரி நல்லா ஷார்ப்பா சீவிக்கிட்டு மேலேருந்து கீழே ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போடுவான் கிராஃப்ல. இப்போ 10th படிக்கையிலலாம் 9th 10th படிக்கலாம் கிராஃப் ஷீட்டு வரையணும். மேலேருந்து கீழே ஒரு கோடு, கோடை போட்டால் பேப்பர் 2 துண்டு ஆயிரும். அவ்வளோ ஷார்ப்பாக வச்சிருப்பான் பென்சிலை. இப்போ எப்படி கோடு போடுறதுன்னு போய் கிராஃப் ஷீட்ல கோடு போட கணக்கு வாத்தியார்கிட்ட கேட்டால் அவர் வச்சு இப்படி தாண்டா மென்மையா இழுக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு. அதை விட்டுட்டு அவர் பொருளாதாரம் பத்தியோ கணக்கு பதிவுகள் பத்தியோ அக்கௌண்ட்ஸ்ல பேரேடு கணக்கு குறிப்பேடு கணக்குன்னு அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கலாமா? அவர் சொல்லிக் கொடுப்பாரு. அவரு கணக்கு பாடம் கேட்கல அவர் கணக்கு தான் சொல்லுவாரு. கணக்கு பதிவியல்னு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு. ரொக்க திட்ட பட்டியல் என்றால் என்ன, ரொக்க கணக்குன்னா என்ன, எப்படி வரவு செலவு கணக்கு எழுதுறேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு அவரு. நீங்கள் என்ன கேள்வி கேட்கிறீர்களோ கேட்கிற கேள்விக்குத்தான் பதில் கிடைக்கும். இப்ப என்ன பாருங்க, உங்க மனசுல நெகட்டிவா தோணுதுன்னா உங்க கேள்வியே நெகட்டிவா இருந்தா நெகட்டிவா தான் உங்க மனசு உங்ககிட்ட பேசும். உங்க கேள்வியை பாசிட்டிவா வச்சீங்கன்னா உங்க மனசு உங்கள்கிட்ட பாசிட்டிவா பேசும். எப்படி கோடீஸ்வரன் ஆவது அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டீங்க அப்படின்னா அந்த மனசு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு தகுந்த தகவல்கள்லாம் உங்க மைண்டுக்குள்ள அங்க அங்க அங்கங்க இருக்கும், அதை கொண்டு வந்து கொடுக்கும்.
கொண்டு வந்து எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க மைண்ட் அதையெல்லாம் கொண்டு வந்து கட கடன்னு கொடுக்கும். எப்படி கோவப்படுவதுன்னு உங்க மைண்டுக்குள்ள கேட்டீங்கன்னா அது கோவத்தை தான் கொடுக்கும். எப்படி கவலைப்படுவதுன்னு கேட்டீங்கன்னா அது கவலையத்தான் கொடுக்கும். உங்க மைண்டு நெகட்டிவா இருக்குன்னா உங்க மைண்டு கிட்ட நீங்க மொத மொத என்ன கேள்வி கேட்டீங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு தான் அது ஆன்சரை கொண்டு வந்து கொடுக்கும். உங்க மைண்டு எப்போதுமே இப்போ தேங்காய் நன்மைகள் அப்படின்னு கூகுள்ல டைப் பண்ணுங்க, பதிலா வரும் நன்மைகள் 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 நன்மைகள்னு. அதே கூகுள்ல நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் பண்ணி தேங்காயின் தீமைகள் அப்படின்னு டைப் பண்ணுங்க, தீமைகளா கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப நன்மைன்னு கேட்டா கூகுள் நன்மையை கொண்டு வந்து கொடுக்குது, தீமைன்னு கேட்டா தீமையை கொண்டு வந்து கொடுக்குது. இப்ப தேங்காய் நல்லதா கெட்டதா? இப்ப ஒரு மாத்திரை இருக்கு, மாத்திரையை டைப் பண்றீங்க, இந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அந்த கூகுள் காட்டும். அதே மாத்திரையை டைப் பண்ணி இந்த மாத்திரையோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அது பெனிஃபிட்ஸா கொண்டு வந்து காட்டும். நீங்க கூகுள்ல ஒரு விஷயத்த சர்ச் பண்ணிவிட்டு கூகுள் தப்பா சொல்லுதுன்னு சொல்லப்படாது, நம்ம என்ன சர்ச் பண்ணுமோ அதைத்தான் கூகுள் கொடுக்கும். டாக்டர் ஏதாவது மாத்திரை கொடுத்தோன்னா கொண்டு போய் கூகுள்ல போட்டு செக் பண்ணிவிட்டு எனக்கு போன் அடிக்கிறது, ஐயா இந்த மாத்திரை கொடுத்தாரு, இதுக்கு இதெல்லாம் சைடு எஃபெக்டா இருக்கும்னு நான் கூகுள்ல படிச்ச ஐயா, எனக்கு பயமா இருக்கு ஐயா, அந்த மாத்திரை இல்லாம எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா, நான் அந்த மாத்திரை சாப்பிடாம எப்படியாவது டயட் மூலமா நான் குணமாய்க்கணும் ஐயா, எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அலறது. நான் கேட்பேன், இப்ப என்ன செக் பண்ணீங்க அப்படின்னு. மாத்திரையோட சைடு எஃபெக்ட் போட்டேன் ஐயா. ஓ, கூகுள் சொல்றது, அம்மா கூகுள் சொல்றதுல முக்காவாசி பொய். அதெல்லாம் எப்படி ஐயா சைடு எஃபெக்ட் இங்க பாருங்க ஐயா எவ்வளவு போட்டிருக்கு ஐயா, இன்னும் டாக்டர் போல கட்டுரையில இருக்காங்க. ஓ அப்படியா? கொரோனா ஊசியை உலகத்துக்கே இந்தியா கொடுத்து எல்லாருக்கும் போட சொன்னிச்சு. கோவாக்சின் ஊசி 1 2ன்னு போட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் சான்றிதழ் வாங்கிக்கிட்டு சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டு கோவாக்சின் 1 2ன்னு எல்லாம் போட்டு முடிச்சு கொரோனா ஊசி போட்டோன்னா கொரோனா ஊசியை வேஸ்ட்டுன்னு ஒரு அறிஞர் அப்புறம் அறிவிப்பு விட்டாரு. உலகத்துக்கே கொரோனா ஊசி கொடுத்ததே இந்தியா தான். இந்தியானா மருந்து தயாரிச்சு நாட்டு மக்கள் உலகத்துக்கே சேவையா கொடுத்தாங்க. எல்லாரும் கொரோனா ஊசி போட சொன்னதும் அதே அறிஞர்கள் தான், கொரோனா ஊசி போட்டது வேஸ்ட்னு சொன்னதும் அதே அறிஞர்கள் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஆய்வுகளை செய்வாங்க. இப்ப கூகுள்ல மாத்திரையோட சைடு எஃபெக்ட்னு போட்டு எனக்கு போன் அடிச்சாங்க. நான் சொன்னேன், கூகுள்ல போங்க, அந்த மாத்திரையோட பெனிஃபிட்ஸ்னு டைப் பண்ணுங்கன்னு. டைப் பண்ணாங்க. இப்ப என்ன வருது? பெனிஃபிட்டா வருது. நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்விக்கு தான் உங்க வாத்தியார் பதில் சொல்லுவார். நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்விக்கு தான் உங்க கூகுள் பதில் சொல்லும். நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ, நீங்க எதை பத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தின தகவல்களை தான் உங்க பிரெயின் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க கவலையை பத்தி ஒரு கவலை வரும்போது இதை சமாளிப்பது எப்படி, வெல்வது எப்படி, வெற்றி கொள்வது எப்படி, வீரனாவது எப்படி, இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து புதிய வெற்றியை உருவாக்கி தருவது எப்படி அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்க மைண்டு அந்த ப்ராப்ளம் சால்விங் மெத்தடை பத்தியே கொண்டு வந்து கொடுத்து உங்களை எக்ஸலண்ட் ஆக்கி விட்டுரும். ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்ப என்ன செய்யறது, அடடா அப்படி ஆயிடுச்சு, அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு அவமானத்தை பத்தி யோசிச்சா பழைய அவமானங்களை எல்லாம் கொண்டு வந்து உங்க மைண்டு அடுக்கும். இப்ப உள்ள அவமானத்தையும் அடுக்கும். ஐயோ நமக்கு இப்படி துன்பத்தை கொடுத்தாங்களே, இவ்வளவு கவலையா இருக்குமே, அடடா அப்படின்னு நொந்தா அந்த நோவை தான் கொண்டு வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எஸ்கியூஸ் மீ, நீங்க கவலையாக இருப்பதோ சந்தோஷமாக இருப்பதோ யார் பார்த்த வேலை தெரியுமா? நீங்க பார்த்த வேலை தான். உங்க மைண்டு கிட்ட முத முத நீங்க என்ன சொன்னீங்களோ அது சம்பந்தமாவே தான் உங்களுக்கு தகவல்களை கொண்டு வந்து உங்க மைண்டு கொடுக்கும். உங்கள யாருக்காவது வியாதி இருந்தா உங்களுக்கு வியாதி இருக்குங்கிறத உங்க மைண்டுக்கு சொல்லாம நீங்க விட்டுட்டீங்கன்னாலே, உங்க மைண்டு உங்களை ஆரோக்கியமானவர் நம்பிட்டாலே உடம்பு எவ்வளவுதான் பிரச்சனையில இருந்தாலுமே கூட உங்களை சுறுசுறுப்பா இயங்க வச்சிரும் உங்க மைண்டு. ஸ்டாமினாங்கிறது உடம்புல இல்ல, மைண்டுல இருக்கு. காலு வலிக்குது, ஒரு இடத்துக்கு போகணும், காலு வலிக்குது, ஐயையோ கால் வலிக்குதுன்னு அலறினீங்கன்னா உங்க மைண்டு கால் வலியை எடுத்துக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு கால் வலிக்குதுங்கிறது சம்பந்தமான தகவல்களை கொடுத்து யாருக்காவது போனை போட்டு கார் அனுப்புங்க, வண்டி அனுப்புங்க, நான் வாரேன்னு சொல்லி உங்க மனசு கேட்கும். இப்ப கால் வலிக்குது, கால் வலிச்சா வலிச்சுட்டு போகுது, கால் வலிச்சா வலிச்சுட்டு போகுது, அது பாட்டுக்கு ஒரு பக்கம். கால் வலிச்சா வலிச்சுட்டு போகுது. இந்த சாட் பாக்ஸ்ல தான் கமெண்ட் பண்றாரு, பயிற்சிக்கு இன்னைக்கு தான் வந்திருப்பாரு போல இருக்கு, சோழ தியானம் முடிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருப்பாரு போல இருக்கு. அட கடவுள், டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம் வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு தான் வந்திருப்ப, என்ன நடக்குதுன்னு தெரியல அவருக்கு. உங்க மைண்டுக்கு கால் வலியோ இடுப்பு வலியோ தலைவலியோ உடம்புல ஒரு வேதனை உண்டாகும் போது உங்க மைண்டுக்கு எல்லாம் சரியா போகும். வலிச்சா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வலிச்சுக்கிட்டு இருக்கும், நம்ம உடம்புல தானே வலிக்குது. சக்கரை வியாதி அது ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம், தைராய்டு அது ஒரு ஓரமா இருக்கட்டும், நம்ம வேலை நம்ம பார்ப்போம், நம்ம வேலையை பார்ப்போம். எப்பா நீ தைராய்டு சக்கரை வியாதி நீ பாட்டுக்கு ஒரு ஓரமா இருப்பா, நான் வேலை பார்க்கணும், எனக்கு நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு உங்க மைண்டுக்கு டேய் வியாதி போங்கடா, சுச்சு போங்கடா, எல்லாம் ஒரு ஓரமா ஒதுங்கு, சக்கரை வியாதி தைராய்டு பிபி எல்லாம் போ, ஒரு ஓரமா போய் உட்காந்துக்க. என் உடம்புல ரத்தத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கேன், எலும்புக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கேன், நான் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இடம் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி சீக்கு இருக்கியா, நீ போ ஒரு ஓரமா போ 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 போய் ஒரு ஓரமா இருப்போ.
ஓரமா இருந்துக்க, நான் வேலை பார்ப்பேன்டா அப்படின்னு மைண்டுக்கு உடம்புல உள்ள வேதனையை மைண்டுக்கு சொல்லாம இருந்தீங்கன்னா மைண்ட் என்ன பண்ணும், சுறுசுறுப்பா ஆக்டிவா முழங்கால் வலி இருந்தாலும் நடந்து போயிடும். நிறைய பெண்கள் எவ்வளவு உடம்பு சௌகரியம் இல்லைனாலும் அனைத்து வீட்டு வேலைகளையும் பார்த்து விடுவார்கள். ஏனென்றால் உடம்பு வேதனையை அவங்க மனசுக்கு கொண்டு போக மாட்டாங்க. மனசுக்கு என்ன கொண்டு போவாங்கன்னா வீட்டை பராமரிக்கணும், பிள்ளைகளை பராமரிக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கணும், நம்ம தானே பிள்ளைகளுக்கு செய்யணும்னு எவ்வளவு உடல் சோர்வு அசதிகளை வந்தாலுமே கூட அந்த சோர்வை மனசுக்கு கொண்டு போகாம மனசுல பிள்ளைகளை ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல வச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு பயணம் பண்ணி அனுப்பி விட்டதுக்கு பிறகுதான் அவங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. அது வரைக்கும் அவங்க வேலை சுறுசுறுப்பா பார்ப்பாங்க. புள்ள அந்த இடத்த விட்டு கிராஸ் ஆகணும். கிராஸ் ஆனதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு அந்த வலி வேதனையை அப்பான்னு மூச்சு விட்டு வலி வேதனையை அதுக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் தான் போய் படுப்பாங்க. அது வரைக்கும் அவங்க படுக்கவே மாட்டாங்க. உங்க மனசுக்கு நீங்க உங்க வியாதியை அறிமுகம் பண்ணக்கூடாது. சுறுசுறுப்பா இருக்கலாம். உங்களுக்கு வியாதி வந்த காரணமே மனசு தான். நீங்க மனசுல வியாதியை பத்தி யோசிச்சனால வியாதி வந்துருச்சு. வியாதி வந்த பிறகு மனசையும் வியாதியும் ரெண்டா பிரிச்சரணும். மனசை ஹாப்பியா வச்சுக்கணும். அப்ப வியாதி ஒரு நாள் காணாமலே போகும். நான் சொல்றது வியாதி இருக்கும்போது சுறுசுறுப்பா வேலை பார்க்கறது தான் ஐடியா சொல்றேனே தவிர வாழ்க்கை முழுக்க வியாதியை உடம்புல வச்சுக்கங்கன்னு அப்ப நான் சொல்லல. ராங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடக்கூடாது. தலைவலிக்குது, ஒரு முக்கியமான வேலை பார்க்கணும் அப்படின்னா தலைவலியை நீ பாட்டுக்கு வலிச்சுக்கிட்டு இரு, நான் பாட்டுக்கு வேலை பார்ப்பேன் போ அப்படின்ட்டு கிளம்பிட்டோம்னா நமக்கு மனசு என்ன பண்ணோம்னா தலைவலியை பிடிச்சி ரெண்டு தள்ளு தள்ளி, ஏய் தலைவலி நீ உள்ள அமுங்கிக்கிட்டு வலிச்சுக்கிட்டு கடை, நீ ஒரு ஓரமாயிரு அப்படின்னு மனசே ஆர்டர் போட்டு அனுப்பி விட்டு நம்மளை வேலை பார்க்க வைக்கும். நம்ம மனசு ஸ்டாமினா வந்துடும், பவர் வந்துடும். இந்த மனசு சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளை நீங்கள் விளையாண்டு பார்க்க வேண்டும், அனுபவித்து பார்க்க வேண்டும். இதை அனுபவித்து பார்த்தால்தான் உங்களுக்கு நான் சொல்றதுல எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பது புரியும். பிராக்டிஸ் பண்ணணும், ப்ராசஸ் கொண்டு வாங்க, நடைமுறைக்கு கொண்டு வாங்க. நான் சொல்றதெல்லாம் நடைமுறை கொண்டு வாங்க. நீங்க சின்ன சின்ன வலி வேதனைகளுக்கு இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க. கை காலு ஆக்சிடென்ட் ஆகி கைக்கு டாக்டர் கட்டு போட்டிருக்கல, கட்டு அவருங்க டாக்டர், என்கிட்ட என் கையை நல்லா தான் இருக்குன்னு டாக்டர் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க வாட்டு கையை கீழே தொங்க போட்டுட்டு என் மனசுக்கு சொல்லிட்டேன் கையை நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் போயிடாதீங்க. அப்படிலாம் விபரீதங்களை பண்ணிட்டு போயிடாதீங்க. பெரிய விஷக்காய்ச்சல பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க வச்சாரு அப்படின்னா அந்த நேரத்தில் ரெஸ்ட் தான் எடுக்கணும். அதை விட்டு நான் ஆஃபீஸுக்கு போறேன் டாக்டர்னு சட்டையை கழட்டிக்கிட்டு நீங்க வாட்டுக்கு நேராக வேற புது சட்டை மாட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு போயிடாதீங்க. அங்கே போய் இருக்கிற மற்ற ஆளுக்கும் காய்ச்சலை கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. முதல்ல நான் சொன்ன விஷயத்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாகும். செயல்படுத்தி பாருங்க. ப்ராக்டிஸுக்கு வந்தா உங்களுக்குன்னு தனி ஐடியாஸ் நிறைய வரும். செயல்படுத்தி பாருங்க.